மூன்றாவது கண் பகுதி, அதாவது பரம்பொருள் இருக்கக்கூடிய, அருட்பெரும் ஜோதி இருக்கக்கூடிய, இறைவன் ஜோதி ரூபமாக இருக்கக்கூடிய இடம் என்பது இந்த புருவத்திற்கு மத்தி பகுதி. இந்த பகுதிக்கென்று ஒரு வலிமையான சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத சிவவாக்கியர் பெருமான் நமக்கு சொல்றார். அப்படி ஒரு அற்புதமான அபூர்வமான அந்த பகுதிக்கான வலிமை பற்றிய ஒரு ரகசியத்தை இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். அந்த பகுதியை பத்தி நாம அடிக்கடி சொல்லு சொல்றதுண்டு. என்ன அப்படின்னா, இந்த பகுதிதான் இறைவன் ஜோதி ரூபமாக இருக்கக்கூடிய இடம். இந்த பகுதிக்கு பேரு அண்ணாமலை என்றும் காசி என்றும் திரு ஆரூர் என்றும் பேரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடி சொல்றதுண்டு. பொதுவா வணக்கத்திற்குரிய அந்த தீபம் இருக்கு இல்லையா, அந்த ஜோதி, அந்த நெருப்பு, அந்த நெருப்பை அப்ப நாம என்ன சொல்றோம்னா ஈசானன் என்ற காற்று அப்படின்னு நாம சொல்றதுண்டு. உடலில் எத்தனையோ காற்றுகள் எத்தனையோ இயக்கத்துக்கு காரணமா இருக்கு. அதுல இந்த ஜோதி எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணமா இருக்கக்கூடிய காற்றினுடைய பெயர் ஈசானன். அதை சிவவாக்கியர் சொல்றார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜோதியும் ஈசானனுக்கும் ஒரு வலிமை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வலிமையை பத்தி குறிப்பிடுறார். ஆவதும் பரத்துள்ளே அழிவதும் பரத்துள்ளே, போவதும் பரத்துள்ளே புகுவதும் பரத்துள்ளே, தேவரும் பரத்துளே திசைகளும் பரத்துளே, யாவரும் பரத்துளே யானும் அப்பரத்துளே. என்ன சொல்ல வர்றார்? ஆவதும் பரத்துளே அழிவதும் பரத்துளே. எல்லாரும் சொல்லுவாங்க ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. இவர் என்ன சொல்றாருன்னா ஆவதும் பரத்துளே அழிவதும் பரத்துளே. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சித்தர்கள் பல இடங்கள்ல சொல்லுவாங்க. இவர் அதைத்தான் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய எண்ணம், உன்னுடைய கர்மம், உன்னுடைய வினைகளின்பால் நீ என்ன நினைக்கிறியோ அதை இந்த இடம் என்ன பண்ணும் அப்படின்னா உண்மையாக்கி கொடுக்கும். ஒன்று நல்ல விதமாக ஆவர் ஆகிறதுனாலும் சரி, இல்லை ஒன்று அழிஞ்சு போகிறதுனாலும் சரி, இந்த இடத்தின் வலிமையால் தான் தீர்மானமாகுது. ஒரு காரியத்தை தொடங்குறோம், தொடங்கும் போதே இது இன்னி எங்கே விளங்க போகுது, அதை அப்படியே வாங்கி அதை விளங்க விடாமல் பண்ணுறதும் அந்த இடம்தான். நான் எதை தொட்டனாலும் ஜெயிச்சிருவேன், என் வாழ்க்கையில் இறைவனுடைய கருணை அளவில்லாதது, நான் எப்பவுமே சந்தோஷமா இருக்கேன், அதை அப்படியே வாங்கி அதை பெருக்கி கொடுக்கறதும் அந்த இடம்தான். எந்த ஒன்று உருவாகுதோ அதுவும் அந்த இடத்துல இருந்து தான் உருவாகுது. எந்த ஒன்றை நீ இல்லாமல் பண்றியோ அதுவும் அந்த இடத்தினோட துணையோட தான் செய்கிறேங்கிறார். அப்போ அந்த இடத்தினுடைய வலிமை என்ன சொல்றாருன்னா, எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருந்து இந்த ஒட்டுமொத்த தேகத்தையுமே ஆட்சி செய்கிறதே அதுதான் குறிப்பிடுறார். போவதும் பரத்துளே புகுவதும் படத்துளே. எல்லாரும் எதுக்கு ஆசைப்படுறாங்க? சித்தர்களை போன்ற மேதைகள், ஞானிகள் அத்தனை பேருமே, யோகியர்கள் எல்லாரும் எதுக்கு ஆசைப்படுறாங்க?
இங்கே போய் சேரணும், இங்கே தான் இறைவன் இருக்காரு, அந்த இடத்துல போய் சேர்ந்துடணுங்கிறதான் எல்லாருடைய ஆசையுமே. எல்லாரும் போகிறதும் அங்கே தான், போய் அந்த இடத்துல இறைவனை பார்த்து இணைஞ்சிக்கிறதும் அந்த இடம்தான். எல்லாருக்குடைய பயணமும் கீழே இருந்து மேல் நோக்கி போகணும்னு நினைக்கிறதும் எங்கன்னா இந்த இடத்த நோக்கி தான். போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நான் எனக்கு அதுக்குமான தொடர்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அதோட இணையிறதும் அந்த இடத்துக்கு தான். இதுக்கு தான் இவ்வளவு பெரிய பயணமே இருக்குது. இந்த சித்தர்கள் உட்பட நான் உட்பட எல்லாருமே என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எனக்கு இறைவனை பார்க்கணும், இறைவனோட இறைவனாக இணையணும், பிறப்பையும் இறப்பையும் ஜெயிக்கணும். அப்போது போகிறதும் அங்கே தான், போய் அதோட சேர்றது நீ அங்கே தான். அதுக்கு தான் இத்தனை பேரும் எல்லாரும் முயற்சி எடுக்கிறதே அப்படின்னு சொல்கிறார். தேவரும் பரத்துளே திசைகளும் பரத்துளே. மரணத்தை ஜெயிச்சவங்க அத்தனை பேரும் அது கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் தாண்டா மரணத்தையே ஜெயிச்சாங்கிறார். அதைத்தான் குண்டலினிங்கிற ஒன்று இப்படி மேல் நோக்கி வந்துச்சு, இங்கே வந்து சேர்ந்துச்சு. திருவண்ணாமலை தீபத்தினுடைய தத்துவமும் கூட அதுதான். திருவண்ணாமலைங்கிறது அந்நாக்கிற்கு மேலே உள்ள மலையில் அந்த ஜோதி இருக்குது அப்படிங்கிறத தான் அங்கேயும் என்ன பண்ணாங்க, அந்த ஜோதியை நான் மெருகேத்துறேன்னு சொல்லிட்டு தீபத்தை அங்கே ஏற்றி வைக்கிறாங்க. அதைத்தான் அவர் சொல்றார், மரணத்தை ஜெயிக்கிறவங்களும் அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து பாருங்க, திசைகளும் பரத்துளை. இதெல்லாம் கூட ஒத்துக்கிற மாதிரி இருக்கு. திசைகள் எப்படி அந்த இடத்தோட சேருது அப்படின்னு கேட்டா நான்கு திசைகள் அங்கே குறிப்பிடுறார். என்னென்ன திசைகள் அப்படின்னா வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த திசைகள்ங்கிறது எதை சொல்றேன்னா நான்கு வேதங்கள், நான்கு சந்தின்னு சொல்லக்கூடிய தனஞ்சயன் என்ற காற்றினுடைய நேரடி உதவியாளர்கள் என்று கருதக்கூடிய பிரபஞ்சனன், முக்கியன், வைரவன், அந்தர்யாமி என்ற நான்கு காற்றுகளையும் இங்கே குறிப்பிடுறாங்க. இந்த நான்கு காற்றுகளும் எந்தெந்த திசையை நோக்கி அதை ஆளுமை செய்தோ அதனுடைய மையப்புள்ளியும் அதுதான் சொல்றார். அப்போ அந்த நாலு காற்றையும் ஆரோக்கியமாக பார்த்துக்கிறதும் நல்ல விதமாக பயன்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறும் அந்த இடத்துக்கு இருக்குதுங்கிற அர்த்தத்தில் அதை சொல்றார். திசைகளும் பரத்துளே, நான்கு திசைகளும் அந்த நான்கு திசைக்கு சொந்தக்காரங்களும் அந்த அந்த இடத்துக்கு அந்த இடத்தினுடைய ஆளுமைக்கு கட்டுப்பட்டவங்க. அந்த இடத்தை பயன்படுத்தும் பொழுது அந்த இடத்தினுடைய ஆளுமைக்கு தகுந்தாற் போல் அதனுடைய ஆரோக்கியமும் மாறுபடும், நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்க முடியும். அந்த நாலு திசையும் அதுக்கு ச அதுக்கு தொடர்புடையது, அதோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொல்ல வர்றார். இப்படி வாழ்க்கைய தான் வாழக்கூடிய வாழ்க்கையை தனக்கு பிடிச்ச மாதிரி, தன்னுடைய கொள்கைக்கு பிடிச்ச மாதிரி, தன்னுடைய இலக்கை அடையிற மாதிரி எல்லாருமே அந்த பரத்தசோட தொடர்பு வச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அதனுடைய துணையோட தான் எல்லாத்துக்கும் நடக்குது.
அதில் நல்ல விவரம் தெரிஞ்சவங்க, விழிப்புணர்வு உள்ளவங்க, எனக்கு நடக்கிற நன்மைகளை எப்படி வளர்த்துக்கணும்னு தெரிஞ்சு சித்தர்கள் லெவல்ல எல்லாம் போனாங்க. விவரம் இல்லாங்க அதனுடைய வலிமையை தெரிஞ்சுக்கிட்டா தெரியாதவங்க என்ன பண்ணிட்டாங்க, வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபைனல் என்ன சொல்றாரு, யாவரும் பரத்துளே யானும் அப்பரத்துளே. எல்லாரும் இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் அதை விதிவிலக்கா நான் அதை விலகணும், நானும் அதை பிடிச்சேன், அது உள்ளே தாண்டா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவவாக்கியர் சொல்றார். இந்த இடத்தினுடைய சிறப்பை இத்தனை சிறப்பாக யாரும் சொல்லிவிட முடியுமா என்பது தெரியாத எளிய அழகு தமிழ்ல சொன்ன சிவவாக்கியருக்கு நாம எப்போதும் நன்றி உணர்வோடு இருப்போம். குருவே சரணம்.